நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ம், பாபனங்கல்ல தானே வாங்கினேன், எனக்குன்னு சொல்ல வேண்டியதானே, ஸ்பெஷலாக போட்டிருப்பாரு. ஒரு ஃப்ரைட் ரைஸ் கூட வாங்குறதில்ல நீலானா மம்மியோ. இப்போ என்ன ஆச்சுன்னு இப்படி ஃபீல் பண்ணிங்கிற? போலீஸ் ஸ்டேஷன் தானே போயிட்டு வந்தேன், ஏதோ புழல் ஜெயிலுக்கே போன மாதிரி அழுதுங்கிற.
அடச்சி வாய மூடுறா. நீ போலீஸ் ஸ்டேஷன் போனதுக்கான அழுதுட்டு இருக்க. அங்க திரும்பி பாரு, அப்பா லொல்ல
பின்ன
பரலோகத்தில் இருக்கும் பிதாவே, தேசியே, நீயாவது என்னை மன்னிப்பியா? ஏன்னா நான் வணங்குற கடவுள் என்னை மன்னிக்க மாட்டாரு தெரியும்.
புள்ளையார் படத்துக்கு முன்னாடி நின்னுட்டு ஜீசஸ் ஜீசஸ்னு அழுதுட்டு இருக்காரு. பத்து வருஷமா குடிக்காம இருந்த அந்த மனுஷனை இப்ப குடிக்க வச்சுட்டியேடா.
யாரு நான் குடிக்க வச்சேனா?
பின்ன வேற யாரு?
அவர் குடிக்கவே தெரியாது, அவர் சின்ன குழந்தை பாரு.
ஏய், யாரும் என் பிள்ளைய திட்டக்கூடாது. என் பிள்ளைய யாரும் திட்டக்கூடாது, திட்டக்கூடாது.
ஏய் ஏய்,
ஏய், என் தங்கத்தை ஒன்றும் திட்டாத. நீ திட்டணும்னு நினைச்சேன்னா அந்த செல்லாத்தாவை திட்டு.
செலாத்தாவா? யாருமா அந்த செலாத்தா?
அதையும் அவர்கிட்டே கேளு.
ஏய், நான் சொல்கிறேடா, இந்த பாவிய பெத்த ஆத்தா செல்லாத்தா, அவளை திட்டு, இல்லைனா என்ன திட்டு. என் பிள்ளைய திட்டக்கூடாது.
இவர் இவ்வளோ நாள் குடிக்கிறதுக்கு காரணம் வச்சிருக்காது, இப்போ இது ஒரு சாக்கா வச்சு குடிச்சிட்டு வந்துக்கிறாரு. இதில் வேற என்கிட்ட சண்டை வர போடுற, கொன்னுடுவேன்.
ஏ, யாரா? ஏன்னா பதினாறு பதினேழு வயசு இருக்குமா? மீச கூட முளைக்கலையாடா. கண்ணு மட்டும் பெச்சு பெச்சா வச்சிருக்கிறான்.
யாரு அது?
அம்மா அந்த ஜீவானந்தம் பையன்மா.
அந்த முண்டக்கட்ட பையனா?
ம், அவன் தான்.
அவன் என்னடா சொல்லிட்டான்?
ஏய், என்ன பார்த்து கேட்குறான்டா அவன். ஒரு கேள்வி கேட்டான்டா அவன். நீ எல்லாம் ஒரு அப்பனா அப்படின்னு கேட்குறான்டா. என்ன பார்த்து கேட்குறான்டா அப்பனான்னு.
அம்மா அந்த ஜீவானந்தம் ஏதோ கோவத்தில் திட்டினாமா, அது ஏதோ இவர் ஓவர் ஆக்ட் பண்ணி பேசிங்கிறாரு.
டேய் தங்கம், அவனை தப்பா சொல்லலடா. அவ திட்டினது எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்குடா.
அம்மா அவன் அந்த கேள்வி கேட்குறான், அது இவருக்கு பெருமையாக இருக்குதான். ஒழுங்கா உள்ள கூட்டுமாம்மா அவரை.
டேய், நான் போதையில் பேசலடா, ஸ்டடியாக தான் பேசுகிறேன்.
ம் ம்
நான் நான் பெத்த புள்ளடா நீ.
உன்னை நான் புரிஞ்சிக்க மாட்டேன். ஆ, ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்றிய, உனக்கு எத்தனை வருஷமாடா தெரியும்? உன்னை இருபது வருஷமா வளர்த்துருக்கேன்டா. அவன் என்னடா உன்னை பற்றி சொல்றது? எனக்கு தாண்டா உன்னை பற்றி நல்லா தெரியும்டா.
யோ, நீ விட்டா ஓவரா பேசிட்டு இருப்ப, எழுந்துரு.
ஏய் உட்கார் உட்கார், என் பிள்ளைகிட்ட நிறைய பேசணும். டேய் இது ஏய் ஏய் சும்மா இரு.
யோ யோ ஏயா
டேய் லெக் பீஸ் எடுத்து சந்தோஷமாக சாப்பிட்றா.
வாங்கி தந்தது வெஜிடபிள் ரைஸு, லெக் பீஸ் சேர்த்து சந்தோஷமாக சாப்பிட்றா.
டேய் அப்பா குடிச்சிருக்கேன்டா.
ஆமாம் ஆமாம், நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் குடிச்சதே இந்த உலகத்துக்கு தெரியும்.
லைட்டாக கொஞ்சமாக குடிச்சிக்கேன்டா.
லைட்டா குடிச்சிருக்காரு. ம்
அம்மா ஒழுங்கா உள்ளே கூட்டுமாமா, என்னால் ஒழுங்கா சாப்பிட விட முடியல.
டேய் நான் போதையில் பேசலடா. நான் தப்பு பண்ணியிருந்தாலும்
ஐயோ
குற்ற உணர்ச்சியில் பேசிட்டேன்டா. என்னை மன்னிச்சிடுறான்.
டேய், மன்னிச்சிட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லேன்டா.
எங்க சொல்ல பாரா? சொல்ற மன்னிச்சிடுறா.
மன்னிச்சிட்டேன் போ.
இதை பார், இன்னிலேருந்து உன்னை எதுவும் சொல்ல மாட்டேன், கேட்க மாட்டேன். டேய் இந்த வயசுல இப்ப நம்ம எந்த வயசுலடா பண்ண போற? டேய் நாளைக்கு சத்தியத்துல புதுசா ஒரு சினிமா வந்திருக்கு, டிக்கெட் வாங்கி தரேன்டா. நீ சந்தோஷமா போயிட்டு வா, சந்தோஷமா போயிட்டு வா.
ம், நீ எனக்கு டிக்கெட் வாங்கி தர போறியா? இப்படியே ஃபீல் பண்ணி நீ டிக்கெட் வாங்கிட்டு போற.
வாடா. ஏய்
விட.
ஐயோ
என் பையன் நம்ம
கடவுளே கடவுளே.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
Pazhani, என்ன மாப்பிள்ள கிளாஸுக்கு போகாமல் இங்கே வந்திருக்கீங்க?
படிக்கிறத விட்டு இந்த வேலைலாம் எதுக்குடா பார்த்துட்ருக்க?
ம், இருபத்தி நாலு மணி நேரமும் கடையிலேயே வாடா இருக்க போகிறேன். எப்போ இருந்தாலும் வீட்டுக்கு போய் படிச்சிருவேன்டா.
டேய் Pazhani, Principal கிட்ட உன்னை தெரியாத சொன்னதுக்கு நீ ஒன்றும் கோச்சிக்கலல்ல?
இவன் யார்ரா அவன்? அதுக்கு போய் தப்பாக நினைப்பாங்களா? என்னமோ நீ மட்டும் சொன்ன மாதிரி ஃபீல் பண்ணுற. Britto வும் தானே சொன்னான்.
டேய் Pazhani, அப்படிலாம் சொல்லணும்டா.
விடு மாப்பிள்ள, அதெல்லாம் நான் எதுவும் பெருசாக எடுத்துக்கல. அந்த இடத்துல நானே இருந்திருந்தாலும் அதான்டா பண்ணியிருப்பேன்.
மச்சான், அப்பா ஏதாவது திட்டினாரா?
சாவடிச்சிட்டார்ரா. ஒரு வார்த்தை கூட திட்டலடா மச்சான். எனக்கு தான் ஒரு மூஞ்ச பக்கத்துக்கே அசிங்கமாக இருந்துச்சு.
நீ என்ன தான் சொல்கிறா, அப்பாவை பார்த்து இன்னொரு வாட்டி சாரி கேட்டால் தான் என் மனசே ஆறும்.
டேய் அதெல்லாம் எதுக்குடா, விடுறா. எனக்கு இப்போதான் மச்சான் நிம்மதியாக இருக்கு. எப்போ மாட்டிப்போமோ எப்போ மாட்டிப்போன்னு பயந்துட்டே சுற்றிட்டு இருந்தேன். இப்போ பாத்தியா, தைரியமாக கடைக்கு வந்துட்டேன், கிளாஸ் கழுவ ஆரம்பிச்சிட்டேன்.
Pazhani, ஒன்றும் இல்லைடா. அப்பா நீ பெரிய ஆள் ஆகணும்னு எதிர்பார்த்தாரு.
ம்
ஆனால் இப்படி அசிங்கமாக டீ கிளாஸ் கழுவுற மாதிரி ஆயிடுச்சுடா. அதுவும் நம்ம காலேஜ் வாசல்லேடா, அசிங்கமாக இருக்குடா.
ஏய்
இதில் என்ன மச்சான் அசிங்கம்? எந்த வேலையுமே அசிங்கம் கிடையாது மச்சான்.
Pazhani, நான் அப்படி சொல்ல வரலடா.
ம்
அப்பா நீ கெத்தா வாழ்வேன்னு எதிர்பார்த்தாரு. ஆனால் அதெல்லாம் நடக்காமல் போயிட்டனால கஷ்டமாக இருக்குடா.
ஏன் மாப்பிள்ள முடியாது? நீ வேணா பாடுறா, டீ கடை அப்படியே டெவலப் ஆக்கி ஒரு காஃபி ஷாப்பு, அப்படியே ஒரு ஹோட்டலு, அப்படியே வந்துருவேன்டா. எனக்கு நம்பிக்கை இருக்குடா.
சூப்பரா Pazhani, நான் கூட உன்னை பார்த்தோன்னே எப்படி ஆறுதல் சொல்கிறேன்னு தெரியாமல் தான் வந்தேன். ஆனால் இப்போ உன்னை பார்த்தோன்னே அந்த பயம் போயிடுச்சுடா.
நான் கூட எப்படி ஆறுதல் சொல்றது தெரியாம நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லைடா.
டேய், நீ அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணுற அளவுக்குலாம் ஆளே கிடையாது. ஓவரா நடிக்காத.
Britto.
ஓகே.
ம் that's good. இல்லைடா Pazhani, அப்பா வேற ரொம்ப வருத்தப்பட்டாரு. நாளை பின்ன கடை பக்கம் வந்தா போண்டா பஞ்சி தரமாட்டாரோன்னு ரொம்ப ஃபீல் பண்ணேன்டா. நல்ல வேலை மச்சான், நீ ஏன் வந்துட்ட. நான் கும்பிட்ட கடவுள் என்னை கை விடலடா, நீ ஏன் வந்துட்ட. நான் ஒரு பஜ்ஜி எடுத்துக்கிறேன்டா.
டேய்
ஆ
அல்பம்.
காசை வச்சுட்டு போண்டால கைவி சரியா? இல்லைன்னா போண்டால பாய்சன் வச்சுருவேன்.
டேய் Pazhani, நம்ம அப்படியேடா பழகணும். ஒரு அஞ்சு ரூபா போண்டாக்காக நம்ம நட்பையே வேணான்ட்டியேடா.
ஆஹா, நேற்று வரைக்கும் தான் போண்டா அஞ்சு ரூபா, இன்னிலிருந்து போண்டா விலை ஏழு ரூபா. கம்பெனி லாஸ்ட்ல போகுது இல்லையா? இன்னொன்று, அதுக்கு முக்கிய காரணமே நீ தான்.
என்னது இது கம்பெனியா? பழைய ஸ்டாக்லாம் வச்சிருக்கீங்கன்னு ஊரு ஃபுல்லாக தம்மட்டை வச்சிருவோம்டா.
டேய் போடா போடா, போய் படிக்கிற வழியை பாடுறா. சரி மச்சான், எல்லாரும் கிளாஸுக்கு போங்க, நான் வேலைக்கு போகிறேன். அப்புறம் கல்ல போகிறதுக்குன்னா காஃபி டேக்கெலாம் போயிட்டு இருக்காங்க. நாளை கடைக்கு வெளியே நாலு பெஞ்சு போடுறேன், எல்லாரும் இங்கே வந்துருங்க, சரியா?
சரிடா.
ம்.
மச்சான், அப்படியே அந்த ரீசார்ஜ் ஷாப்பையும் வச்சுறேன். நம்ம காலேஜ் கேர்ள்ஸ்க்கும் பாய்ஸ்க்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பார்த்துக்கேன்.
எதுக்கு நீ வந்து ஃப்ரீயாக டாப் பண்ணிட்டு போகலான்னு பார்க்குறியா? சொன்னது மணிக்கு மட்டும் இல்லடா, உனக்கும் சேர்த்து தான்.
ஏய் மீ மீ
எஸ்
ரொம்ப வாய் அதிகமாச்சுடா இவனுக்கு.
ம்.
வெற்றி, அந்த ஐபேட் எடுத்தவன் யாருன்னு கடைசி வரைக்கும் தெரியவே இல்லையடா. அதை நினச்சாதான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு.
Tea coffee Sai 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 இஞ்சி வடை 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 coffee coffee cool drinks cool drinks வா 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 வாங்க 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 வாங்க.
சாய சாய சூடான போண்டை, உருளைக்கிழங்கு போண்டை, சாய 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 போண்டை போண்டை சூடான போண்டை. வாணா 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 சீக்கிரம் வாணா. டேய் டீ ரெடி பண்றேன் எனக்கு.
ஏய் சாய் டீ காஃபி டிஃபன் சாப்பிட வாங்க வாங்க.
வாணா வாணா சீக்கிரம் வாணா, டீ சாப்பிட்டு போங்கண்ணா வாணா.
டேய் ஏஞ்சி போடா, சுடுதண்ணி பிடிச்சி மூஞ்சில் ஊத்திடுவேன்.
சாய் சாய்.
ஏய் டேய், டீ கடைக்காரன் ஆயிட்டியா?
சாமி. டேய்
ம்.
ம், பார்ட்னருக்குண்ணா ஃபோனு.
யாரு மச்சான்?
என்ன பார்ட்னர், சஞ்சனாவா? ம்,
ஏ என்ன சஞ்சனா கூட்டின்னு போய் கொஞ்ச நானு. ம்
டேய் மாப்பிள, பார்ட்னருக்கு லேட்டஸ்ட்டாக தான் ஆள் ஓடின்னு இருக்கு.
ம் ம்
ம்,
ஏய், பொண்ணுங்களை பற்றி அப்படி தப்பாக பேசாதடா, அது அப்படிப்பட்ட பொண்ணு இல்லை.
பார்த்தல ரோஷ் எப்படி பொத்துன்னு வருதுன்ட்டு.
என்ன போத்திட்டு வருது போத்திட்டு வருதுன்னு. வெற்றி, இது கொஞ்சம் கூட சரியில்லடா Vetri, not nice at all.
ஆ,
ஏய், கொஞ்சமாச்சும் அமைதியாக இருங்கடா. Stella கால் பண்ணுறா, என்னன்னு கேட்குறேன்.
டேய் ஸ்டெல்லாவே விட்டு வைக்கலையா? பேட் ராணி. ஓ my God சாமி. டேய் வாங்கடா எல்லாரும் சாமியார் ஆகலாம், சாமியார் ஆகலாம் வாங்க.
ஏய் நீ ஒன்னா போ, நான் வரல.
ஹலோ, சொல்லு Stella.
ஹலோ
டேய் வெற்றி, ஃபோன் எடுத்துட்டு போய் அந்த பக்கமாக பேசுறா. ரெண்டு பேருக்கும் சுத்தமாக அறிவுன்றதே கிடையாது.
ம்
டீ மாஸ்டர் ஆட்டிடியூடா.
அறிவு கடையிலே தொழிலதிபரே, முதல்ல படிச்சு ப்ளஸ் டூ பாஸ் ஆகிற வழியை பாருங்க.
ஹலோ, ஆ சொல்லு Stella.
வெற்றி, எங்க இருக்க?
இங்கே தான் காலேஜ் பக்கத்தில்.
Britto மணியும் உன் கூட தான் இருக்காங்களா?
ம், இங்கே தான் இருக்காங்க.
நீங்க எல்லாரும் என் வீட்டுக்கு கொஞ்சம் வர முடியுமா?
வீட்டுக்கா? என்ன விஷயம்
இல்லை வெற்றி, இன்னைக்கு எங்கள் அம்மா அப்பாவோட வெட்டிங் ஆனிவர்சரி, அதனால ஒரு சின்ன ட்ரீட் வைக்கலான்னு தான் உங்க எல்லாரையும் இன்வைட் பண்ணுறேன். ப்ளீஸ் வர முடியுமா?
Stella? Pazhani க்கு இப்படி நடந்திருக்கு, இந்த நேரத்தில் போய் ட்ரீட் அது இதுன்னு.
புரியுது, ஆனால் உனக்கு என் வீட்டை பற்றி தெரியும்ல, எப்போ பார்த்தாலும் அடிப்பாங்க, திட்டுவாங்க. ஒன் டே டு செலிப்ரேட்டா, ப்ளீஸ் எல்லாரும் வந்துருங்க எனக்காக, ப்ளீஸ். ஹலோ ஹலோ வெற்றி,
ஆ சொல்லு சொல்லு.
என்ன ஆச்சுடா, ஏன் அமைதியாக இருக்க?
லைன்லேயே இரு, பசங்கிட்ட பேசிட்டு என்னன்னு சொல்கிறான்.
ம்
ஒரு நிமிஷம் லைன்லேயே இரு.
சரி.
சாயே சாயே cool drinks cool drinks cool drinks cool drinks Palani cool
டேய் Pazhani இப்போ பாரு, வா வா சாரடா வா, சாய
டேய் பண்ணி
drinks சாயே.
சாப்பிட்டு போ. ஏய் பேண்ட் ஸ்பைல சென்னியாடா வாங்கி தருவேன், ரெடி ஃபுல் பாரு மச்சான்.
ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் வீட்டுக்கு கூப்பிடுறாடா.
ஏன் அவங்க அப்பனுக்கு வாயில நுர தெளிச்சான்னு?
டேய், லைனில் இருக்காடா.
ஏய் இதெல்லாம் முன்னாடி சொல்லக்கூடாது, லைன்ல இருக்கானு.
ஏய் அவளுக்கு என்ன வேணுமாண்டா?
இல்லைடா, அவங்க அப்பா அம்மாவோட வெட்டிங் ஆனிவர்சரியா, அதுக்கு நம்ம எல்லாரையும் கூப்பிடுறா.
டேய் இன்னும் அதெல்லாம் கொண்டாடி இருக்காங்களாண்ணா? எங்கள் அப்பாவோட வெட்டிங் டேவே எனக்கு தெரியாது, எங்கள் அம்மாவோட வெட்டிங் டேவே எனக்கு தெரியாது.
ஆனா உனா வாட்டர் ஃபால்ஸ்.
இந்த டைமில் எப்படிடா போகிறது? சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்றா. ஏதோ ட்ரீட்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்காளாம்.
டேய் ட்ரீட்டா? வாங்கடா போலாம்டா போலாம்டா.
டேய் Pazhani க்கு இப்படி இருக்கப்ப எப்படிடா போகிறது?
Pazhani நல்லா தானே குத்துக்கல் மாதிரி இருக்கான். அவன் ஐசியூல பத்துன்னு இருக்கான். டேய் இருப்பலடா நீ இருப்பாடா, வாங்கடா போலாம்.
டேய் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லடா, நீங்கள் போயிட்டு வாங்க.
ஏய் அப்புறம் என்னடா?
டேய் வா, கடையை சாத்திட்டு வா போலாம்.
டேய்
ஆ விளங்கிட்டோம். இன்னைக்கு தான்டா ஓபன் பண்ணியிருக்கேன், நீங்க போங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே ஓகே ஓகே
வந்துடும்னு சொல்றவா?
டேய் வா போலாம். உன்னை கூப்பிட்டா வர மாட்டான்.
ஹலோ Stella. ஆ நாங்கள் வரோம்.
டேய் யார்டா போன குடுறா.
எத்தனை மணிக்கு வரணும்? டேய் டேய் இருடா.
ஹலோ Stella, மணிக்கு நீ தனியா இன்விடேஷன் வைக்கலையா? அதனால வர மாட்டான் ட்ரீட்டுக்கு. சரியா?
டேய் நானும் வரேன்னு சொல்றா, போய் சொல்லாதடா.
டேய் Britto டேய் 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 பாட்டில் வச்சிட்டு போங்கடா. டேய்
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
Thank you.
ம்
Thank you.
Cheers.
Vetri, இன்னைக்கு எங்க அம்மா அப்பாவோட ஆனிவர்சரி இல்ல.
ஏய், உங்க அப்பா அம்மாவுடைய வெட்டிங் டே இல்லனா எங்களை எதுக்கு கூப்பிட்ட?
உங்ககிட்ட ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம் சொல்லணும்.
அதை நீ அப்படியே சொல்லி கூப்பிட்டுருக்கலாம்ல, எதுக்கு சுத்தி வலிச்சு வேற விஷயம்லாம் பேசணும்னு சொல்லி கூப்பிட்டுருக்க?
அது எப்படி ஆரம்பிக்கணும்னு எனக்கு தெரியல வெற்றி.
சரி தெரியல விட்டுரு. என்னடா வந்ததுக்கு சாப்பாடாச்சும் போடுவியா?
நான் அது சொன்னா இனிமே நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் கண்டினியூ ஆகுமான்னு எனக்கு தெரியாது.
ஏய் இப்போ என்ன சொல்ல போற? என் பேர் Stella முகேஷ், எனக்கு புற்றுநோய் இருக்கு <laughs> அப்படி நான் சொல்ல போறேன். என்னமாமா?
ஏய் அமைதியாடுறா. Stella நீ சொல்லு.
வெற்றி, இது உன்கிட்ட முன்னாடியே சொல்லியிருப்பேன், ஆனா அதுக்கு ரைட் டைம் கிடைக்கல.
புரிஞ்சிருச்சு, எனக்கு புரிஞ்சிருச்சு. இவளுக்கு மணி ரொம்ப பிடிச்சிருக்கு, இன்னைக்கு ப்ரொபோஸ் பண்ண ஆசைப்பட்டிருக்கா. எப்படி சொல்லணும்னு தெரியல, அதனால தான் இப்போ வீட்டுக்கு கூப்பிட்டுருக்கா. என்ன கரெக்டா?
Stella உனக்கு என்ன பிடிக்கலாம், பட் ஆனா Manju தான் மனசுல இருக்கா. ஆ ஆ சரி
வெற்றி, பூஜா மேமோட ஐபேட் காணாம போச்சுல, அது கதிர் எடுக்கல.
அதான் ஊர் அறிஞ்ச விஷயமாச்சே, செத்து போன விஷயத்தை எவ்வளோ வாட்டி சொல்லிட்டு இருக்கா?
அது எடுத்தது நான் தான் வெற்றி.
ஏ விளையாடாதடி, எதுல விளையாடணும்னே தெரியல பாரு.
நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் மேல சத்தியமா நான் தான் எடுத்தேன். அது மட்டும் இல்ல, லைப்ரரியில இருந்து காணாம போன புக்ஸ் கூட நான் தான் எடுத்தேன்.
டேய் டேய் அடிக்காதடா, விட்றா அவளை.
டேய்
இருக்கட்டும் மணி, அவ எவ்வளவு வேணா அடிக்கட்டும், எனக்கு இது தேவைதான்.
டேய் இன்னொரு வார்த்தை பேசினா கொன்றுவேன்.